மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்கு மூலங்கள் இருக்குதே, ரொம்ப நம்ப முடியாததாகவும், இதை விட கொடூரம் என்ன இருக்க முடியும் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிறதாகவும் அந்த மாதிரியாக இருக்குது. பூஜை நடக்கிறது மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை உண்டாக்கிறாரு. அந்த அட்மாஸ்பியரை உண்டாக்கிட்டதுக்கு பின்னால் தான் இந்த பயங்கரம் என்னன்னாக்கா, கத்தி எடுத்து அந்த குழியில் உட்காந்துருக்கிற ஆள் கழுத்தை அறுக்க வேண்டியது. ஸோ இந்த கொலைக்கு பின்னால் அடுத்ததாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த பையனை நம்ம விட்டு வச்சோம்னாக்கா இவன் வந்து, ஏன்னா இவன் கண்ணனுக்கு தெரியுது, இவன் இருந்தான்னா நம்மளை நிச்சயமாக இந்த வீட்டில் இருக்க விட மாட்டான். ஸோ அதனால் அந்த பையனை போட்டுட வேண்டியது தான்.
பெத்த புள்ளையும் கொல்ல முற்பட்டான்.
ஆமாம்.
அது அது எப்படி மேடம் கடைசி காலத்துல புருஷனும் இல்லாத வாழ்க்கை, புள்ளையும் இல்லாத வாழ்க்கை, என்ன வாழ்க்கை?
கண்ணன் இருந்தால் போதும்.
கண்ணன் மட்டும் போகணும்.
ஸோ இப்போ வந்து ஊரில் எல்லாரும் கேட்குறவங்க, குழந்தைங்க அப்பா எங்கே அப்படின்னு கேட்குது குழந்தைங்க வீட்டில். ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறாரு, அப்பா வந்து வியாபார விஷயமாக வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டேயும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அவங்களும் அப்படி தான் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சில காலம். அதில் சில வருஷங்கள் ஆகிடுது. சில வருஷங்கள் ஆனதுன்னு என்ன இவ்வளோ நாள் வராது இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொந்தத்தில் உரிமை உள்ளவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கேட்குறாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க.
அப்படி கேட்கும் பொழுது அவங்கக்கிட்ட இந்த கண்ணன் வந்து என்ன சொல்லிடுறாரு, இல்லை அவர் பயணத்தில் இருந்தபோது அந்தமானுக்கு ஒரு தடவை போக வேண்டியிருந்தது. அப்போது ஏதோ ஒரு குரூப்பில் வந்து போதைப் பொருள் கடத்தி இருந்திருக்கிறாங்க. அந்த குரூப்போட இவரையும் சேர்த்தி போட்டு அந்தமானில் வந்து சிறை வச்சுட்டாங்க அவரை.
எப்பா!
ஸோ இப்போ அந்தமான் சிறையில் இருக்கிறாரு அப்படின்றது மாதிரியாக அந்த விஷயத்த இந்த கண்ணன் ஒரு பக்கம் பரப்பிட்டான். ஸோ அதனால் யாருமே தங்கவேலை தேடலை, தங்கவேலை தேடலை.
ம்.
இது 2006 வருஷத்தில் இவங்க செஞ்ச ஒரு கொலை. ஸோ இந்த கொலைக்கு பின்னால் அடுத்ததாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்ககிட்ட விசாரிக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள், நீ வந்து இன்னும் வேறு என்ன பண்ண நீ அப்படின்னு கேட்டால், இந்த பையன் வந்து 22 வயசு வாலிபனாக வளர்னான். அவனுக்கு வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கண்ணனையும் அவங்க அம்மாவையும் இணைச்சி ஒரு மாதிரி ஜாடமாடியாக பேசுகிறது புரியுது இப்போ. அது அவனுக்கு பிடிக்கல. அடுத்ததாக இவன் வந்து ஏதாவது காசு பணம் ஏதாவது கேட்குறான் செலவுக்கு, அதையெல்லாம் அந்த கண்ணன் கண்ட்ரோல் பண்ணுறான். ஸோ இவன் யார் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரியாக அவனுக்கு அந்த பையனுக்கு. அந்த பையன் வந்து என்னன்னா, நீ எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்துடு, நான் தனியாக போய் நான் எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸை நான் பண்ணுறேன் அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அதுக்கும் இந்த கண்ணன் தான் ஒரு தடையாக இருக்கிறான், அது செய்யக்கூடாதுன்னுட்டு. இதுக்கிடையில் இந்த அம்மா பேரில் அவங்க வீட்டுக்காரர் வந்து வாங்கி வச்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு திருச்சியிலேயே உள்ளேயே காலிமனை. அந்த காலிமனையே ஒரு 4 கோடி ரூபாய்க்கு போகும் போல். ஸோ அந்த காலி மனை இருக்குது, அந்த காலி மனையை விற்றுடலாம் அப்படின்னுட்டு இந்த கண்ணன் சொல்கிறான். அப்போ விற்றுடலான்னு சொல்லும் பொழுது அது எதுக்கு விற்கணும், இப்போ என்ன காரணம் இருக்குது விற்கிறதுக்கு, அதை விற்கக்கூடாது அப்படின்னு இந்த கண்ணன், இந்த பையன் சொல்கிறான். சொல்லிட்டு இப்படி பேசி முத்தி அவன் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், இந்த கண்ணன் இங்கே இருக்கவே கூடாது, இவன் யார், நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு இவன் யார், இவன் இருக்கவே கூடாது, இருக்கிறதோட இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் தலையிடுறான், நிலத்தை விற்கிறது வீட்டை விற்கிறது இந்த பிரச்சனையெல்லாம் பேசக்கூடாது இவன் அப்படின்னுட்டு அவன் ரொம்ப உறுதியாக சொல்கிறான் அந்த பையன். உடனே இவங்க வந்து வழக்கம் போல் 2 பேரும் பேசி முடிவு பண்ணுறாங்க. என்னென்னா, ஆமாம் அதுதான் இந்த பையனை நம்ம விட்டு வச்சோம்னாக்க இவன் வந்து, ஏன்னா இவன் கண்ணனுக்கு தெரியுது, இவன் இருந்தான்னா இப்போ 22 வயசுக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறான், இன்னும் வளர்ந்தான்னாக்க நம்மளை நிச்சயமாக இந்த வீட்டில் இருக்க விட மாட்டான்.
பெத்த புள்ளையும் கொல்ல முற்பட்டான்.
இப்போ இந்த வீட்டில் இருந்து சுகம் கண்டு பழகி போயிடுச்சு அவனுக்கு. ஸோ அதனால் அந்த பையனை போட்டுட வேண்டியது தான் அப்படின்னா அந்த யமுனாவும் அதுக்கு வந்து ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு ஒரு நாள் காலையில் அந்த பையன் தூங்கி எந்திரிச்சு அவன் ரூமில் இருந்து வெளியில் வர்றான், டாய்லெட்டுக்கு போகிறான். அவன் உள்ளே போகிறதுக்கு உள்ளோரையே அவனை வந்து பின்னால் போய் பெரிய கட்டையால் அவன் மண்டையில் அடித்து தொடர்ந்து அடிக்கவும் அந்த பையன் அப்படியே மயங்கி விழுந்துடுறான் கீழே. அது விழுந்ததுக்கு பின்னால் அந்த பையனை அங்கேருந்து எடுத்து ஒரு கோணி பையில் போட்டு கட்டி அவனை தாறுமாறாக இஷ்டத்துக்கு இறந்து போன பின்னால் கூட வெட்டிக்கிட்டே இருக்கிறான், வெட்டிக்கிட்டே இருக்கிறான். அவ்வளோ வெட்டுக்காயம் தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த பையனுக்கு. அதான் நினைக்கிறேன் நான், இவன் வந்து கேள்வி கேட்பியாடா கேட்பியாடான்னுட்டு வெட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். வெட்டி அந்த பையனை வந்து அந்த கோணி பையில் போட்டு கட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த துறையூர் பக்கம் அந்த பாடியை போட்டுட்டான். பாடியை போட்டுட்டு வந்துட்டான். ஸோ இப்போ அடுத்தாப்புல என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டில் அந்த பையனுடைய அக்கா இருக்கா, சத்யாதேவி.
ம்.
அவளுக்கு 24 வயசு ஆகுது. அவளுக்கு ஒரு காதல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
ம். ம்.
ஸோ இப்போ இவன் அந்த கண்ணன் வந்து அதெல்லாம் கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு குறுக்க பேசுகிறான் அவன். இதே கதை தான், இவன் யார் குறுக்க பேசுறதுக்கு அப்படின்னுட்டு அவ கேட்குறா. அடுத்ததாக இந்த தம்பி எங்கே போனான், அப்படின்னு கேட்டு கேட்டு பார்க்குறா. இதுக்கிடையில் அந்த இறந்து போன அந்த கோழிப்பையிலிருந்து எடுத்த சடலத்தில் யமுனா அப்படின்னு எழுதியிருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அப்படி எழுதியிருந்துச்சுன்ற விஷயம் தொலைக்காட்சியில் எல்லா பத்திரிகையிலையும் அது வந்து வெளியே வந்திருக்குது. ஸோ அதுவும் வந்து இவ காதில் விழுது, இந்த பொண்ணு காதில் விழுது. அப்போ தம்பி ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா.
அப்படின்னு கேட்குறா.
உடனே அவங்களுக்கு பயம் பிடிச்சிக்குது. அதுக்கப்புறம் இவளுக்கு வந்து இந்த சித்ராவுக்கு இந்த இந்த பொண்ணுக்கு பேர் சத்யாதேவிக்கு இவங்க தன்னையும் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் ஏற்படுது. ஸோ அதையும் போய் அவங்க அம்மா கிட்ட கேட்குறா, நீ என்ன தான் பண்ணுறதா இருக்கிற, என்ன தான் பண்ண என் தம்பியை அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவ கேட்ட உடனே இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இவன் சொல்கிறான், இந்த இதுவும் ஒன்றும் வச்சுருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, ஸோ இந்த பொண்ணையும் போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இவ அதுக்கும் ஒத்துக்கிறா. ஒரு 24 வயசு பொண்ணு காலேஜில் போய் படிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த அம்மா வந்து என்ன ஒரு அதுக்குள்ளே இந்த யமுனாவுக்கும் ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அந்த சமயத்தில்.
ம்.
அந்த இவனுக்கு வந்து யமுனாவை விட ஒரு 3 வயசு தான் சின்னவன் அந்த கண்ணன்.
ம்.
அவனுக்கு ஒரு 46 47 வயசு ஆயிடுச்சு அவனுக்கு. எப்படி வந்து ஒரு இவ்வளோ சின்ன பசங்க, வாலிபமான பசங்க, வாழ வேண்டிய பசங்க, இவங்களை போய் நாம் கொன்னுட்டு நாம் வாழ போகிறோமா, நாம் வாழணுமா?
அது அது எப்படி மேடம் கடைசி காலத்துல புருஷனும் இல்லாத வாழ்க்கை, புள்ளையும் இல்லாத வாழ்க்கை, என்ன வாழ்க்கை?
கண்ணன் இருந்தால் போதும்
கண்ணன் மட்டும் போகணும்
அப்படின்னு தோணுது அதுக்கு. என்ன பண்ணுற சரின்ட்டு அதே மாதிரியாக இந்த பொண்ணையும் அதே போல் தான் தலையில் அடித்து அதை வந்து கண்ட இடங்களை வெட்டி அதை கொண்டு போய் ட்ரம்மில் அடைச்சி அந்த ட்ரம்மை கொண்டு போய் அதே பெரிய காட்டு பகுதியிலேயே துறையூரில் போட்டுடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் கூப்பிட்டு இந்த தகவலை வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான், நீ வேறு ஏதாவது கொலையெல்லாம் பண்ணியிருக்கியா? ஏன்னா இவருக்கு வந்து வேறு நிறைய பெண்கள்கிட்ட வெளியிலெல்லாம் பழக்கம் இருக்குது இந்த கண்ணனுக்கு.
அடுத்த கேள்வி வரும். ம். ம்.
ஸோ அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த சமீபத்தில் இறந்த பெண்கள் பார்த்தா காவல்துறைக்கு சந்தேகம் வருது, அதையும் இவன் தான் பண்ணியிருப்பான். ஸ்ரீரங்கத்தில் யாரோ ஒரு லதான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சுது இந்த சமயத்தில், உடனே அதையும் இவன் தான் பண்ணியிருப்பான்னு தோணுது. ஏன்னா இதே மாதிரி தலையில் அடித்து பொண்ணு எந்த விதமான அடையாளமும் இல்லாத பண்ணி எப்படியும் துப்பு கண்டுபிடிக்க முடியாமல் படிக்கி பிளான் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த கண்ணன் மேலே சந்தேகம் வருது. ஸோ இந்த ராமஜெயம் கொலை வழக்கு ஒன்று பெண்டிங்காக இருக்குது இல்லையா, அந்த ராமஜெயம் கொலை வழக்கை நீ செஞ்சியா அப்படின்ட்டு அதையும் கூட இவனுக்கிட்ட கேட்குறாங்க.
ஆமா.
இவன் அதை நான் செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லிடுறான். அப்போ தான் சொல்கிறான், இவன் வேணும்னாக்கா நான் செஞ்ச இன்னொரு கொலையை பற்றி வேணுதான் நான் சொல்கிறேன் அப்படின்னா சொல்லுன்னா, அப்போ தான் துரைராஜ் கொலை பண்ணதை சொல்கிறான். இந்த துரைராஜுன்னு சொல்லிட்டு இந்த காரில் வைக்கிறாங்க இல்லையா, அவரை ஏன் கொலை பண்ண அப்படின்னு சொல்கிறான்.
ஆக்சிடென்ட் இல்ல. ஆக்சிடென்ட்.
எதனாலனாக்க அந்த தங்கவேல் வந்து வியாபார நிமித்தமாக பல பேர்கிட்ட இந்த மணி ரொட்டேஷனுக்காக வாங்க வாங்க கொடுப்பாங்க அந்த மாதிரி. அது மாதிரியாக அவர் சாகிறதுக்கு முன்னால், அதாவது காணாமல் போகிறதுக்கு முன்னால், இந்த இவங்க கணக்கில் முன்னால் இந்த இவர்கிட்ட இருந்து துரைராஜுக்கிட்ட இருந்து, நான் சொன்னேன் இல்லையா கிராப்பட்டி துரைராஜ் ரொம்ப பாப்புலர் ரியல் எஸ்டேட் பர்சன்ட்டு, ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு 15 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த 15 லட்சத்தை தங்கவேல் வாங்கியிருக்கிறாருன்றதுனால அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த யமுனா கிட்ட காட்டி, அதனால் இந்த 15 லட்சத்தை நீங்கள் எனக்கு திருப்பி கொடுத்துடுங்க, அவர் என்கிட்ட வாங்கினது உறுதி தான் உங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு அதை சொல்லி இது பண்ணுறதுக்காக வேண்டி இந்த துரைராஜ் யமுனாவுடைய வீட்டுக்கு திருவானைக்காவுக்கு வர்றார். அப்போது திருவானைக்காவுக்கு வந்தபோது இந்த அம்மா வந்து இதனுடைய சோக கதையெல்லாம் சொல்லி ரொம்ப சங்கடப்பட்ட உடனே அவருக்கு என்ன தோணிடுதுன்னா, அந்த துரைராஜுக்கு நம்ம அடிக்கடி வந்து இந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னால் நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு எண்ணம் கொடுக்குது.
ஓ!
இப்படி சொன்னால் அவர் வந்து அடிக்கடி வர போக ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்தோடனே அந்த யமுனாவுக்கும் அவருக்குமே கூட ஒரு பழக்கம் ஏற்படுது. அதை வந்து இந்த கண்ணன் பார்த்துட்றான். பார்த்துட்டு அவன் வந்து கண்டிக்கிறான் இந்த யமுனாவை, நீ அந்த ஆள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகிற, ரொம்ப தப்பாக பழகிற, இது வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமுனா கிட்ட கண்டிக்கிறான் அவன். இந்த விஷயம் எதுவும் தெரியாமலேயே இந்த துரைராஜ் வந்து வீட்டுக்கு வரும்போது இந்த கண்ணன் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு, இவன் ஏன் இங்கே இருக்கிறான், இவனை எதுக்கு இங்கே வச்சிருக்கிற, ஏன்னா அவன் இல்லாததுதான் இன்னும் இவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, அதனால் இனிமேல் இவனை இங்கே சேர்த்தாத அப்படின்னுட்டு இந்த யமுனா கிட்ட சொல்கிறாரு. இவர் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த கண்ணன் அதை கேட்டுறான். கேட்ட உடனே தான் அவன் முடிவு பண்ணுறான், இந்த ஆளை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேல் தான் யமுனா கிட்ட சொல்லி அந்த ஆளை வந்து வர சொல்கிறாங்க. அந்த 22/11/2017 2017 அந்த அம்மா வர ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் வருது, அந்த ஆள் வர்றான். அந்த ஆள் வந்த உடனேயே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் அதுக்காகவே காத்திருந்த மாதிரி இந்த கண்ணனும் அந்த முறை கண்ணன் வந்து மேற்கொண்டு அவனுக்கு நம்பிக்கையான 2 ஆளுங்களையும் கூட கூட்டிகிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். எல்லார் கையிலையுமே இந்த இரும்பு தடி தான் இருக்குது. ஒருத்தன் வந்து சரவணன்ட்டு, அவன் வந்து ஸ்ரீரங்கத்தில் டிரைவராக இருக்கிறவன், கண்ணனுக்கு பழக்கம். இன்னொருத்தன் வந்து முத்துக்காத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன். ஸோ இவங்க 3 பேருமா சேர்ந்து பின்னால் இருந்து தலையில் அந்த இரும்பு கழியால் அந்த துரைராஜை அடித்து பிணமாக்கிட்டு அவனை ஒரு பக்கம் அப்படியே சுற்றி ஒரு ஓரமாக வச்சிடுறாங்க. ஓரமாக வச்சுட்டு போய் என்ன பண்ணுறாங்க, காரில் வந்து அவருடைய டிரைவர் உட்காந்துருக்கிறார். அந்த டிரைவரை போய் ரொம்ப நல்ல வார்த்தை சொல்லி அவரை வந்து வாங்க வீட்டுக்கு வந்து உள்ளே வராமல் போகிறீங்களே வாங்க ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியாக பேசி சாப்பிடுங்க கொள்ளுங்கன்னு ஏதோ அவரும் வந்து இந்த டிரைவரும் அதை நம்பி இவங்க வீட்டுக்குள்ளார வர்றாரு. வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. நுழைஞ்ச உடனேவே அந்த கதவுக்கு பின்னால் இருந்து மறுபடியும் அதே மாதிரி இரும்பு தடி தாக்குதல் தான். தாக்குதல் அவர் நிலை குலைஞ்சி விழுறாரு கீழே. விழுந்த உடனே மட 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 மடன்னு மேலே அடித்து அவனையும் கொன்று அவங்க 2 பேரையும் தான் காரில் எடுத்து போட்டுக்கிட்டு இந்த சரவணன் அப்படின்றவன் காரை ஓட்டிகிட்டு போகிறான். காரை ஓட்டிகிட்டு போய் தான் அதை வந்து அந்த சவேரியார் பாளையத்துக்கிட்ட அந்த புளிய மரத்தில் மோதின மாதிரியாக அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறமேல இவங்க வாங்கிட்டு போன பெட்ரோல் வந்து ஊற்றி அதை வந்து கொளுத்தி விட்டுட்டு வந்துடுறாங்க. ஏன்னா காரும் எரிஞ்சு போயிடும், ஆளும் எரிஞ்சு போயிடுவாங்க, சுத்தமாக எதுவும் தெரியாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க நினச்சிக்கிட்டு வந்தாங்க. ஆனாக்க ஃபோரன்சிக்கில் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க ஏற்கனவே வேறு ஒரு இடத்துல கொல்லப்பட்டு உயிரிழந்த பிணங்களாக தான் இங்கே இந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத இதில் தடயவியல் நிபுணர்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
போஸ்ட்மார்ட்டத்துலேயும் அது உறுதியாகுது. ஸோ இப்போ இது கொலைகள் வந்து இப்படி தான் நடந்துருக்குது. ஸோ இந்த துரைராஜ் கொல்லப்பட்டது, அப்புறம் அவருடைய டிரைவர் சக்திவேல் கொல்லப்பட்டது, அப்புறம் தங்கவேலு கொல்லப்பட்டது, அப்புறம் தங்கவேலுடைய குழந்தைகள் 2 பேரும் கொல்லப்பட்டது. ஆக 5 கொலைகள் நடந்திருக்குது. இப்போ இதுக்கு உதவியாக வந்தவர் சரவணன், அந்த டிரைவரு.
ஆமா.
அந்த சரவணனை வந்து போலீஸ் வந்து பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவர் வந்து ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு நான் அப்ரூவர் ஆயிடுறேன் இந்த கேஸில், நான் கண்ணால் கண்ட சாட்சி அவர் தான்.
ம்.
இதில் வந்து நம்ம தமிழக காவல்துறையினுடைய புலனாய்வு திறனை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு இடம் என்னன்னு கேட்டாக்க, இதில் வந்து ஒரு 50 இது சாட்சிகள் ஒரு 150 டாக்குமெண்ட்ஸு இவ்வளோத்தையும் வச்சு இந்த கேஸை வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை நடத்துகிறாங்க. இந்த கேஸ் நடக்குது நடக்குது நடக்குது. 2007 இந்த வையம்பட்டி கேஸ் நடந்தது. கரெக்டாக 10 வருஷம் கழித்து 2017வது வருஷத்தில் இருந்து இது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
ம்.
10 வருடங்கள் கழித்து தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுக்கிடையில் இந்த விசாரணை அதிகாரிகள் அவர் வந்து டிஎஸ்பி பி மலைச்சாமின்னுட்டு ஒருத்தர் ரொம்ப கெட்டிக்காரர், அவர் டிஎஸ்பி பால் பாண்டி அப்படின்னு ஒருத்தர், அவர் ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் சிவசுப்பிரமணியம், இவங்க 4 பேர் கொண்ட டீம் தான். 4 பேருமே ரிட்டையர் ஆயிடுறாங்க. ஆனாலும் இந்த கேஸுக்காக வேண்டி அதுக்கப்புறமேலும் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து கூட இருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அடையாளம் காமிச்சு சொல்லி அப்போ இருக்கிற அதிகாரிகள்கிட்ட தகவலெல்லாம் சொல்லி இது வந்து கேஸை வந்து நிரூபிச்சு ஆகணும் அப்படின்னுட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரித்து இது கடைசியில் திருச்சி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் செஷன்ஸ் கோர்ட்டில் ஜெயக்குமார் அப்படின்ற நீதி அரசர் இதுக்கு முடிவு சொல்கிறாரு. அதில் என்ன தண்டனை கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரியாக இந்த முன் IPC 302 கொலை செய்தது அப்படின்னா, இந்த கொலை செய்ததற்காக 2 பேருக்குமே இரட்டை ஆயுள் தண்டனை. கண்ணனுக்கும் யமுனாவுக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை. இந்த விசாரணை முடியறதுக்குள்ளாரையே அந்த சீதாலட்சுமி அந்த அம்மா இறந்து போகிறாங்க. இந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த முத்துக்காத்தான் அப்படின்ற விட்னஸும் இறந்து போகிறாரு. அந்த சரவணனும் இறந்து போகிறான்.
ஓ!
ஆமாம், அவன் சாட்சி சொல்கிறான், எல்லாம் பண்ணுறான். அதோட வழக்கு முடிகிற வரைக்கும் அவன் உயிரோடு இருக்கிறதில்ல, இறந்து போயிடுறான். ஸோ இவங்க 2 பேருக்கும் இந்த இரட்டை ஆயுள் தண்டனை. அதுக்கப்புறம் இந்த இது கார் கொண்டு போய் மோதன மாதிரியாக வச்சு இந்த மாதிரி தீ வச்சு கொளுத்தி இதெல்லாம் செஞ்சாங்களே, அதுக்கு ஒரு 5 ஆண்டு கால தண்டனை. அப்புறம் இந்த தடயங்களை அழிக்க முயற்சி செய்தது அப்படின்னு அதுக்கு ஒரு 7 ஆண்டு கால தண்டனை. எல்லா தண்டனையும் கொடுத்து இப்போ வந்து திருச்சி மத்திய சிறையில் அந்த கண்ணன் இருக்கான். அங்கே திருச்சி பெண்கள் சிறையில் இந்த அம்மா இருக்காங்க. அங்கேயும் வந்து ஜோசிங்கீசின்னு சொல்லிக்கிட்டு நல்லா சௌரியமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல.
ம்.
ஏன்னா இப்போ இன்னமும் வந்து நடந்து முடிஞ்சது துரைராஜ் கேஸ் தான். அந்த கார் மோதி நின்றுச்சுல வையம்பட்டியில், அந்த கேஸ் தான் முடிஞ்சிருக்குது.
ஆமா.
இன்னும் வந்து இந்த மகன் மகள் 2 பேரையும் பலி கொடுத்த கேஸில் விசாரணை நடக்குது. ஆகவே அவங்க இன்னமும் விசாரணை கைதிகளாக தான் நடத்தப்படுறாங்க. ஸோ இவ்வளோ இறுதி கட்டத்துக்கு வந்துடுச்சு எல்லாம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்க நம்பிக்கையே விடலை இந்த கண்ணன்.
ரெண்டு பேரும்.
ஆமாம், அவர் வந்து கடைசி வரைக்கும் நல்ல வக்கீல்களை வச்சு வாதாடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, துரைராஜ் கேஸ் தான் நடக்குது இப்போ, அந்த கார் இடித்த கேஸு. அதில் வந்து அவங்க கார் எடுத்துகிட்டு போய் இப்படி மோதினாங்கனாக்க பெட்ரோல் டேங்க் வெடிக்கும், அதுலேருந்து தீப்பிடிக்கும், இது சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானுங்களே. நீங்கள் வந்து அதை அந்த மாதிரி தான் எடுத்துக்கணுமே தவிர இது வந்து நாங்கள் கொலை செஞ்சதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியாக அவங்க வாதாடி பார்க்குறாங்க. பட் அந்த வாதம் வந்து செல்லுபடி இல்லை.
செல்லுபடி ஆகல,
ஏன்னாக்கா இப்போ டாக்டர், போஸ்ட்மார்ட்டம் டாக்டரு சொல்கிறது, ஃபொரன்சிக் சயின்ஸில் சொல்கிறது, எல்லா விஷயத்தையும் வச்சு நிரூபித்து காமிச்சு அந்த வழக்கை வந்து மிக சிறப்பாக வாதாடி அதுக்காக ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒருத்தர் போட்டிருக்காங்க, ராஜேந்திரன் சொல்லிட்டு. அவரும் வந்து ரொம்ப சிறப்பாக வாதாடி அதுக்காக இந்த தண்டனையெல்லாம் இப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த பையன் அக்கா தம்பி ரெண்டு பேருடைய வழக்கம் தொக்கலில் தான் நிற்கிது. தங்கவேலுடைய வழக்கை பொறுத்த அளவில் அதில் வந்து யாருமே புகார் தரவே இல்லை. அதனால் வழக்கு பதிவு செய்யப்படவே இல்லை. ஏன்னா 2006 இந்த சம்பவம் நடக்குது. அதை அந்த கண்ணனே வந்து காவல்துறை விசாரணையின் போது சொல்கிறான். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கண்ணன் மாதிரி ஒரு ஆள்கிட்டேருந்து வெளியில் வர வைக்கணும்னு சொன்னால் பார்த்துக்கங்க எப்படி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான தந்திரமான விசாரணைகள் எல்லாம் பண்ணி அதன் மூலமாக தான் அந்த செய்தியை அவனே சொல்லவும் தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இது வரைக்கும் அது கேஸாக ரெஜிஸ்டர் ஆகலை. அது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா அவர் இன்ஸ்பெக்டர் அவரே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவரே அந்த செய்தியை கேட்ட உடனேயே அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு தான் நான் முடிவு சொல்லுவேன்.
எடுக்கலாம்,
ஸோ இப்படியா இந்த வழக்கை பற்றி நினைக்கும்போது உண்மையில் கேட்குறவங்களுக்கு மனிதர்களை உறைந்து போக செய்யக்கூடிய ஒரு கேஸு, இந்த ரத்தத்தை சில்லிட வைக்கும் கொடூரம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான ஒரு வழக்கு. ஏன்னா ஒரு தாயே வந்து தன்னுடைய குழந்தைகள் 2 பேரும் கொல்லப்படுவதற்கு சாட்சியாக இருப்பது, அதை அனுமதிப்பது, அதுக்கு வசதி செய்து கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நினச்சி பார்க்கவே முடியல, ஏற்றுக்கவே முடியல.
ஏத்துக்கவே முடியல.
அதே மாதிரி தான் அந்த தங்கவேலும், அவர் ரொம்ப அவ்வளோ நல்லா வச்சுருந்துருக்கிறாரு இந்த அம்மாவை, எவ்வளோ நம்பி இருக்கிறாரு இந்த அம்மாவை, அவ்வளோ நம்பி இருந்திருக்கிறார் அந்த கண்ணனை. ஆனால் அவங்க 2 பேருமா சேர்ந்து அவரை கொலையை பண்ணிடுறாங்க. இந்த கொலையும் செய்வாள் பத்தினின்னு சொல்லி ஊர் நாட்டில் பேசுவாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் பேசுவேன். ஆனால் இந்த வழக்கில் வந்து இது நடந்துடுச்சு.
இல்ல, அவர் நம்பின அந்த நம்பிக்கை கடைசியில மூட நம்பிக்கையா போயிடுச்சு.
அதை மூட நம்பிக்கை, அந்த மூட நம்பிக்கை வந்து கடைசியில் இந்த மாதிரி தான் கொண்டு போய் விழும்.
அதான் இந்த வழக்கோட சாராம்சம் நினைக்கிறேன். மூட நம்பிக்கையால ஒரு குடும்பமே போயிடுச்சு.
குடும்பமே போயிடுச்சு.
இதே மாதிரி இன்னொரு வழக்கோட சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.